டாக்டர் ராஜ்குமார் எழுதிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூலை 6ஆம் தேதி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
ஹையர் ஆஃபீஸர் சொன்னதுனால தான் நாங்கள் செஞ்சோன்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ ஹையர் ஆஃபீஸர் சொன்னால் என்ன வேணால் நீங்கள் செய்வீங்களா? அவன்கிட்ட 4வது மாடியிலேருந்து குதினா குதிச்சிருவீங்களா? 10வது மாடியிலேருந்து குதினா குதிச்சிருவீங்களா? கொஞ்சமாக கூச்சமே இல்லை. அது எந்த
இல்லை, காவல்துறையோட ரூல்ஸே என்னன்னாக்கா ஒபே the order தானே.
ஒபே the ஆர்டர்னா அதான் என்ன வேணால் செய்வீங்களா? ஒபே the ஆர்டர்னா அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குல்ல. ஒபே the ஆர்டர்னா அன்லிமிட்டெட் கிடையாது இல்லையா? ஒரு இன்ஃபினிட்டிங்கிறது கிடையாது. அதுக்கு ஒரு லிமிடேஷன், இந்த வரம்பு வரைக்கும் தான் நீ செய்யலாம். நாளைக்கு காலையில் சாப்பாட்டில் வந்து ஒரு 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 சாப்பாட்டில் ஒரு வாய் வந்து எடுத்து போய் பையனுக்கு வை, மதியம் லஞ்சில் ஒரு பொட்டெல்லாம் கொடு, ஈவினிங் ஒன்று கூட்டு அவர் சொன்னால் நீங்கள் செய்வீங்களா? அப்போ உங்களுக்கு அறிவு வேலை செய்யுதுங்களா? இப்போ இந்த அறிவு எங்கே போச்சு அப்படின்னா 24 லாக்அப் டெத் நடந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு நீங்கள் எதுவுமே வந்து நீங்கள் கற்றுக்கல அப்படின்னா இப்போ நீங்கள் முட்டாள் தானே அர்த்தம். உங்களால் நீங்கள் உங்கள் மண்டல எதுவுமே இல்லைன்னு தானே அர்த்தம். அண்ணா நகர் கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கணவன் மனைவி அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தையோட போய் முறையிடுறாங்க ஸ்டேஷன்ல.
ஸ்டேஷன்
அடிச்சு கொண்டு அடிக்கிறாங்க, அப்பா அம்மா அடிக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவன் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலையே. கம்ப்ளைண்ட் கொடுக்காதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் ஆக்டிவாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். இது மாதிரி நீங்கள் எத்தனை வழக்கில் ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க? தப்பு பண்ணினாரோ பண்ணலையே, உங்களை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கொடுத்தது யாரு? திமுக காரங்க மேலே உங்களால் கை வைக்க முடியுமா? அது உங்களால் செய்ய முடியாது இல்லை. ஆனால் சாதாரண மனுஷனை சட்டை பிடிச்சி நீங்கள் அடிக்கலாம். இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா விருதுநகர் எஸ்பி வந்து மிரட்டுறாரு, ஒரு ஓப்பன் பப்ளிக்கே மிரட்டுறாரு, வேற மாதிரி யாரும் மிரட்டுறாரு. என்ன நீங்கள் வேற மாதிரி செஞ்சிருவீங்க? உங்களால் என்ன செய்ய முடியும்? எத்தனை பேர் நீங்கள் அடிச்சு கொள்ளுவீங்க? விக்னேஷ்னு ஒரு பையனை அடிச்சே கொன்னாங்க அந்த குதிரை.
சென்னையில் தான் நடந்தது.
அப்போ யார் கமிஷனராக இருந்தாருன்னா சங்கர் ஜிவால். அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தா நீங்கள் டிஜிபி வச்சிருக்கீங்க. உங்கள் லட்சணம் எப்படி இருக்குது? ஒரு ஆளை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கல்ல, ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறாலும் நீங்கள் எப்படி கொடுத்து வச்சிருக்கீங்க? இதை மாதிரி செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஹோம் மினிஸ்டர் யாரோட கண்ட்ரோல் இருக்குது? ஸ்டாலின் அவரோட கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் என்ன செய்றீங்க? அவருக்கே பல விஷயங்கள் நடக்கிறது தெரியுதா தெரியலையான்னு தெரியல. நீங்கள் வந்து பெனிக்ஸ் அவர் அந்த மரணம் சாத்தான்குளம் அது ஒரு கொடூரமானது. அந்த டைமில் நீங்கள் எப்படி பொங்கி எழுந்தீங்க? இப்போ நீங்கள் அதெல்லாம் வந்து அது உங்களுக்கு இப்போ தோணாதா? ஜெய்பீம் படத்தை பார்த்துக்கலாம் நீங்கள் கதை விட்டீங்கல்ல. இப்போ நீங்கள் உங்களுக்கு முன்னாடியே நடந்தது இல்லை. அது ரீல், இது ரியல். இது ரியலாக நடக்குது இல்லை. ரியலாக நடக்கும்போது உங்களுக்கு உணர்ச்சியே வராது அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் பேரன் பேத்திகள் யாராவது ஒருத்தருக்கு நடந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? ஏற்றுக்க மாட்டீங்கல்ல.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் கல்வியாளர் பிரிவு மாநில செயலாளர் திரு சிவசங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அஜித்குமார் மரணம் தொடர்பாக புகார் அளித்த நிகிதாவை இன்னும் தமிழக காவல்துறை கைது செய்யலை. இன்னொரு பக்கம் அஜித்குமாரை அடிக்க சொன்ன காவல்துறை உயர் அதிகாரி யார் அப்படின்ற கேள்வியை எல்லா எதிர்க்கட்சிகளும் முன்னிறுத்திக்கிட்டு வராங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது யார் அந்த சார் யார் அந்த தம்பி நீங்கள் நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த வருஷத்தில் யார் அந்த ஆஃபீஸருங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த இதில் நிறைய பேர் இந்த ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா மீடியாலையும் இதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு வினோதமான விஷயம் என்னென்னா, அடிச்சு கொண்டு 5 பேர் 5மே ஒரு மிருகம். நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு ஒரு வாழ தகுதி இல்லாத நகரமாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு அப்புறம் நீங்கள் தமிழ்நாடு பெருமையாக பேசிட்டு இருந்த காலமெல்லாம் போய் இதெல்லாம் வந்து யாராவது இதெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா இவ்வளோ மட்டமான ஒரு காவல்துறை இருக்குமா அப்படிங்கிறது தான். அதில் வினோதமான விஷயம் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அந்த 5 காவல்துறை அதிகாரிகள், அந்த 5 பேர் அடிச்சு கொன்னாங்களா, அவங்களோட மனைவி குடும்பத்தார் வந்து ரோட்டில் உட்காந்து ஹையர் ஆஃபீஸர் தானே நான் சொன்னாங்க, ஹையர் ஆஃபீஸர் சொன்னதுனால தான் நாங்கள் செஞ்சோன்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ ஹையர் ஆஃபீஸர் சொன்னால் என்ன வேணால் நீங்கள் செய்வீங்களா? அவன் 4வது மாடியிலேருந்து குதினா குதிச்சிருவீங்களா? 10வது மாடியிலேருந்து குதினா குதிச்சிருவீங்களா? கொஞ்சமாக கூச்சமே இல்லை. அந்த அடிச்சு கொண்டிருக்கிறானே அந்த இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்கு இவங்க கேட்குறாங்க. அது எந்த
இல்லை, காவல்துறையோட ரூல்ஸே என்னன்னாக்கா ஒபே the order தானே.
ஒபேத ஆர்டர்னா அதான் என்ன வேணால் செய்வீங்களா? ஒபேத ஆர்டர்னா அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குல்ல. ஒபேத ஆர்டர்னா அன்லிமிட்டெட் கிடையாது இல்லையா? ஒரு இன்ஃபினிட்டிங்கிறது கிடையாது. அதுக்கு ஒரு லிமிடேஷன், இந்த வரம்பு வரைக்கும் தான் நீங்கள் செய்யலாம். நான் ஒரு இடத்துல வேலை பார்க்கல, நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா சேலரி வாங்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுன்னா நம்ம வந்து ஓகே, நமக்கு உண்மையாகவே அசைன் பண்ணதான் நம்ம செய்யலாமான்னு யோசிப்போம். ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசுறீங்கல்ல, ஆறாவது அறிவு ஒன்று இருக்குது, அதை செய்யலாமான்னு ஒன்று சிந்தனை வேண்டாமா? அது இந்த 5 பேரோட குடும்பத்தார் வந்து நீங்கள் ரோட்டில் உட்காந்து நீங்கள் வந்து போராடுற அளவுக்கு இதெல்லாம் வந்து
ட்ரெயின் பண்ணும்போதே அவங்கள அப்படி ட்ரெயின் பண்ணாக்க இந்த மாதிரி மனநிலையில தான் அவங்க இருப்பாங்க.
இந்த நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கு. நான் என்ன அதே இது இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை நான் திருப்பி கேட்குறேன். அந்த ஒரு ஹையர் ஆஃபீஸர் சொல்கிறேன், நீங்கள் வந்து 10வது மாடியிலேருந்து குதினா குதிச்சிருவீங்களா? இல்லை நீ உன் வீட்டில் போய் உன் பையனை கொண்டு வாயில வந்து கஞ்சா வேணா வச்சிருவீங்களா? இப்போ கஞ்சா வந்து கிடைக்காத இடமே கிடையாது. நீ சாப்பாட்டில் உங்களோட ஹையர் ஆஃபீஸர் சொல்கிறார், நீங்கள் சொல்கிறீங்கல்ல இதை மாதிரி ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்னு. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் ஹையர் ஆஃபீஸர் நாளைக்கு கூப்பிட்டு சொல்கிறார், அவர் ஒரு கஞ்சா அடிக்டாக இருக்கட்டும், ஒரு ஹையர் ஆஃபீஸர் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நாளைக்கு காலையில் சாப்பாட்டில் வந்து ஒரு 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 சாப்பாட்டில் ஒரு வாய் வந்து எடுத்து போய் பையனுக்கு வை, மதியம் லஞ்சில் ஒரு பொட்டலம் கொடு, ஈவினிங் ஒன்று கூட அவர் சொன்னால் நீங்கள் செய்வீங்களா? அப்போ உங்களுக்கு அறிவு வேலை செய்யணும்ல. இப்போ அந்த அறிவு எங்கே போச்சு அப்படின்னா
என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு உண்மை வந்தாகணும் அப்படின்ற மாதிரி.
உண்மை வந்தாகணும். அதான் சொல்கிறேன், நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குல்ல, உங்களுக்கு அந்த சிந்தனை வரணும்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கேஸை கண்டுபிடிக்கிறது வேறு. நீங்கள் சாதாரண மனுஷன் போய் நீங்கள் ஒரு கேஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா முதல்ல போலீஸில் சொன்னா கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் யாருன்னு விசாரிப்பாங்க. நீ யார், இவன் உண்மையாகவே நல்லவனா, இவன் மேலே ஏதாவது கேஸ் இருக்கா? அதாவது நிறைய பேர் பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வரிசையில் இந்த மூதேவி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. நான் ஏன் சொல்கிறேன் மூதேவின்னு சொல்கிறேன்னா, இதால் எனக்கு ஒரு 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 பையன், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 30 வயசு கூட நிறையாத ஒரு பையன் ஒரு மேரேஜ் கூட ஆகலன்னு நினைக்கிறேன், ஒரு அடிச்சு கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து நீங்கள் கற்பனையில் கூட எண்ண முடியாது. இது அதாவது நீங்கள் உண்மையாகவே விசாரிச்சாங்கன்னா பல உண்மைகள் உண்மையாகவே இந்த நகை கொண்டு போச்சாலே இதுவே ஒரு 420. உண்மையாக சொல்ல இதுவே ஒரு 420. இந்த 420 நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க, அது அதாவது உண்மையான திறமையான போலீஸ் நான் சொல்கிறேன், திறமையான போலீஸாக இருந்தால், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவங்க, அதாவது நீங்கள் தமிழ்நாடு காவல்துறை, அதாவது ஸ்காட்லாந்துக்கு அடுத்து இருந்த காவல்துறை சொல்கிறேன், இது வந்து இப்போ இருக்கிற ஸ்காட்லாந்துக்கு அடுத்து இருக்க காவல்துறை கிடையாது, இது வந்து கோபாலபுரம் காவல் நிலையம். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து விசாரிப்பாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் யார்?
இது ஒட்டுமொத்த காவல்துறையும் போச்சு.
கட்டாயம் நான் சொல்லுவேன், நான் அப்படி தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து அதாவது முதல் ஒரு தடவை தப்பு நடக்கணும், நீங்கள் ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்கணும், ஃபஸ்ட்டு ஒரு
யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணதுக்கு நீங்கள் ஒட்டுமொத்த காவல்துறையும் கோபாவில்
நான் அதே நான் சொல்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இடத்துல முதல் முறையாக ஒரு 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 விஷயம் நடக்குது அப்படின்னா முதல் முறை அதுதான் இந்தியாவிலே முதல் முறை, தமிழகத்தில் முதல் முறைனா யாருக்கு எதுவும் ஒரு வழிகாட்டுதல் முறை இருக்காது. இது 25வது முறை இல்லை, 2021க்கு அப்புறம் இது 25 24 லாக்அப் டெத் நடந்திருக்குது. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு அதுலேருந்து நீங்கள் எதுவுமே கற்றுக்கவே இல்லையே.
அப்போ வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குற, நீங்கள் வந்து 24 லாக்அப் டெத் நடந்ததுக்கப்புறமும் நீங்கள் எதுவுமே கற்றுக்கலன்னா உங்களுக்கு அறிவு இல்லைன்னு தானே அர்த்தம். ஒரு நிர்வாகத்திறம் இல்லைங்கிறதான அர்த்தம். நீங்கள் முதல் தடவை தப்பு நடந்துருச்சு அப்படின்னா அப்போ ரெண்டாவது தடவை திருத்த முயற்சி பண்ணணும்ல. நீங்கள் 24 முறை திருத்தலையா? அவ்வளோ முட்டாளாவா இருக்கிறீங்க? நீங்கள் தான் முட்டாளா, இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற அத்தனை பேர் முட்டாளா?
இது தமிழகத்துக்கு மட்டும் பொருந்துமா, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் பொருந்துமா?
எங்க தப்பு எங்கே நடந்தாலும் தப்பு தப்பு தான். நீங்கள் வந்து உயிர் உயிர் தானே. நான் என்ன சொல்லேன்னா, ஒரு பாதிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலுமே அந்த பையன், நீங்கள் ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம் அதெல்லாம் விட்டுருங்க, அந்த அந்த ஜாதி மதம்லாம் விட்டுருங்க, வலி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
இல்லை, நான் கேட்டது அந்த முட்டாள்ன்ற வார்த்தை எல்லாருக்கும் பொருந்துமா?
தப்பு பண்ணணும் யாராக இருந்தாலும் முட்டாள் தான்.
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, அது யாராக வேணா இருக்கட்டும், உயிர் உயிர் தானே. நீங்கள் அந்த பையன் பேர் அஜித்துன்னு இருக்குது, அந்த அஜித்துங்கிற போது வேற ஒரு பேர் தான், நார்த் இந்தியாவோ சவுத் இந்தியாவோ நார்த் ஈஸ்ட் இந்தியாவோ யாராக இருந்தாலும் அந்த ஒரு பையன் பையன் தானே. இந்த 5 பேர் வந்து என் வீட்டுக்கார காப்பாத்துங்கன்னு சொல்லி அவங்க 5 பேர் குழந்தைகளோட வந்து நிற்கிறாங்க. உங்கள் குழந்தைகள் ஒருத்தனை இதை மாதிரி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஒரு சக போலீஸ்காரங்க அடிச்சு கொண்டா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டீங்களா? தப்பு தப்பு தானே, அது யாராக வேணா இருக்கட்டுமே. நீங்கள் அந்த அந்த தப்பை வந்து நீங்கள் நியாயப்படுத்தக்கூடாதுங்கிறது, அது எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான். ஆனால் நீங்கள் நான் என்ன சொல்றேன்னா, 24 லாக்அப் டெத் நடந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு நீங்கள் எதுவுமே வந்து நீங்கள் கற்றுக்கல அப்படின்னா இப்போ நீங்கள் முட்டாள் தானே அர்த்தம். உங்களால் நீங்கள் உங்கள் மண்டல எதுவுமே இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தப்பு பண்ணுறீங்க, ரெண்டாவது திருத்திக்கணும். நான் சொன்ன தப்பே பண்ணாத மனுஷன் கிடையாது, தப்பை மட்டுமே பண்ணுறவனும் மனுஷன் கிடையாது. தப்பை திருத்திக்கணும் இல்லை. நீங்கள் தப்பே பண்ணல நீங்கள் வந்து கடவுள் போயிருவீங்க, அப்படி கிடையாது. மனுஷனா தப்பு செய்ய தான் செய்வான், அது திருத்தணும் இல்லை. 24 முறை நீங்கள் திருத்தலாம் வந்து 25வது லாக்அப் டெத் நடக்குது அப்படின்னு என்ன காரணம்? யார் என்ன செஞ்சிருவா? இப்பவும் பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்க, எப்படியோ எங்க வீட்டுக்கார காப்பாத்துங்கன்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹையர் ஆஃபீஸர் சொன்னாங்க நான் செஞ்சேங்கிறாங்க. இன்னி வரைக்கும் இந்த 5 பேர் வாயை திறக்கல, நீ யாரை காப்பாத்துறீங்க அப்படின்னா?
இல்லை, நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டுருக்கு.
இல்லை, நான் என்ன கேட்கறேன், நீங்க ஏன் வாயை திறக்கல? ஏன்னா நீங்க 5 பேர் தான் அங்கே போய் அடிச்சு கொள்றீங்க, நீங்க எதுக்கு 5 பேர் அங்கே போனீங்கன்னு கேட்கறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஆன்லைன் news இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இருக்குதா? சின்ன குழந்தைகளோட நம்புது. ஆன்லைன் நியூஸை பார்த்து இந்த தனிப்படை இவங்க வந்து போய் அந்த கேஸை டேக் ஓவர் பண்ண மாதிரி இவங்க கோர்ட்டில் சொல்றாங்க, இதை நம்புற மாதிரி இருக்குதா? நான் என்ன சொல்றேன்னா, இந்த 5 பேர் யார்? இந்த 5 பேர் தானா போக முடியாதுல்ல. இந்த அதாவது நீங்க ஒருத்தர் போய் அடிக்கல, 5 பேர் போறாங்கன்னா இவங்க ஒரு யாரோ ஒருத்தர் சொல்லி தானே போக முடியும். இப்போ நான் என்ன சொன்னேன், ஒரே ஒருத்தர் போய் ஒரு பையனை பிடிச்சி சட்டை பிடிச்சி அடிக்கிறாங்கன்னா இப்போ முன் விரோதமோ ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இந்த 5 பேர் கூட்டா ஒரு போய் ஒருத்தர் அடிக்கிறாங்கன்னா அப்போ யாரோ ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் வந்து அதை செய்ய முடியாது. அந்த அந்த ஆஃபீஸர் நீங்க ஏன் காப்பாற்ற முயற்சி பண்றீங்க? யார் அந்த சார், யார் அந்த தம்பி? நான் சொல்ல யார் அந்த ஆஃபீஸர்? பதில் சொல்லுங்க. இப்போ நீ இந்த மனைவிமார்கள் இருக்கிறாங்களே, இவங்களோட மனைவிமார்கள், நீங்க உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்க, யாரை காப்பாற்ற முயற்சி பண்ற? நீங்க ஏமா ரோட்டுக்கு வரீங்க? உங்க வீட்டுக்காரர் சொல்லுங்க, யார் வந்து இதை அடிக்க சொன்னாங்க நீங்க சொல்ல வேண்டியது, அதையும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. இது நீங்க ரோட்ல உட்காரனால ஒரு புண்ணியம் கிடையாது. உங்க குழந்தை ஒருத்தர் நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? அதுவும் ஒரு பையன் தானே, கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கஷ்டப்பட்டு, அதாவது middle class, lower middle class, அதுக்கு கீழே இந்த மாதிரி நடக்கும்போது யாருமே வந்து இதை கண்டுக்கிறதே கிடையாது. இது இன்னொன்று விஷயம் என்னன்னா, அந்த சமுதாயம், அந்த அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, அவர்களால் இதை முன்னெடுக்கணும். அதுவும் இல்லை. நான் என்ன, அதாவது நீங்கள் அதுக்காக நான் ஜாதிக்கு உள்ள வர்ற அப்படி நான் கொண்டு வரல. நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு பையன் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்கிறாங்க. இது நான் இதே இன்சிடென்ட்டு சிறுபான்மையினருக்கோ இல்லை வேற ஒரு காஸ்ட்டுக்கோ நடந்தால் இன்றைக்கி தமிழகம் கொந்தளிச்சிருக்கும். உண்மையாக சொல்ல, இந்த சமூகத்தில் வந்து யாரும் அதை பெருசாக நாடார் சமூகத்தில், நானும் அதே சமூகம் தான், அதே நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நீங்கள் வேற ஒரு ஜாதிக்காக பேசணும்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பேசவே இல்லையே. நான் அந்த பையன் தப்பு பண்ணியிருந்தான்னா நான் சப்போர்ட்டுக்கு யாரையும் கூப்பிடல. அந்த பையன் வந்து தப்பு பண்ணியிருக்கான்னு வைங்களேன், எல்லாருமே யோசிப்பாங்க, அந்த தப்பு பண்ண பையனுக்கு ஏன் நம்ம ஏன் சப்போர்ட் போகணும்? ஜென்ரலாக எல்லாருக்கும் ஒரு வரக்கூடிய எண்ணம் தான். அந்த பையன் எங்கே தப்பு பண்ணியிருக்கிறான், அந்த பையன் மேல எத்தனை கேஸ் இருக்குது, ஒரு 420 கொடுத்த அந்த 420 நான் அதை அப்படி தான் சொல்லுவேன். அந்த 420 கொடுத்த கம்ப்ளைண்ட் அந்த அம்மா மேலே 1000 குற்ற வழக்கு இருக்குது.
திருமாறன்ஜி கூட நேற்று நைட்டு பேசியிருந்தாங்க, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஏற்கனவே ஒரு 420, ஒரு 420 கொடுக்குற கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல இன்னும்.
ஆமா.
நீங்கள் சாதாரண இந்த அண்ணா நகர் கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கணவன் மனைவி அந்த குழந்தை பாதிக்கப்பட்ட குழந்தையோட போய் முறையிடுறாங்க ஸ்டேஷனில், அடிச்சு கொண்டு அடிக்கிறாங்க, அப்பா அம்மா அடிக்கிறாங்க.
ஸ்டேஷன்
கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவன் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலையே. கம்ப்ளைண்ட் கொடுக்காதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் ஆக்டிவாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். இது மாதிரி நீங்கள் எத்தனை வழக்கில் ஆக்ஷன் எடுத்துருக்கீங்க? சரி, இதை விடுங்க. அதாவது நீங்கள் வந்து திருட்டு வழக்கெல்லாம் இப்படி தான் விசாரிப்பீங்கன்னா, செந்தில் பாலாஜி இருக்கார்ல, திருடன், நான் திருடன் தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நீங்கள் வாங்கின காசை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் வாங்கின காசை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா திருப்பி கொடுத்தா சொல்கிறீங்க. அன்னைக்கு உங்களால் அவரை வந்து கை வைக்க முடியுமா? முடியாதுல்ல உங்களால். செந்தில் பாலாஜி வந்து கேபிள் திருட மாறன் தான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து இன்னும் ரெண்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த அவங்களோட குடும்ப சண்டை வந்து வெளியே வந்துடும். ஏன்னா மாற்றி மாற்றி இப்போ கம்ப்ளைண்ட் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்கள உங்களால் தொட முடியுமா?
லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிடலாம்.
எல்லாம் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். நீங்கள் தப்பு பண்ணணுங்க ஒரு ஹையர் ஆஃபீஸில் இருந்தாலோ பணம் படைத்தவர்களாக இருந்தாலோ ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து அவங்க நெருங்க கூட முடியாது. இதை அடிச்சு போட்டால் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற தைரியம் தானே. அந்த சமூகம் கட்டாயம் முன் வந்திருக்கணும். ஆனால் யாரும் பெருசாக வந்த மாதிரி தெரியல. இதே இது நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு வேற ஒரு சிறுபான்மையராக இருந்திருந்தா இன்னைக்கு நடக்கிறதே வேற. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க? நீங்கள் வந்து சாத்தான்குளம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு நீங்கள் யாருமே வாய் என்ன காரணம்னா நீங்கள் வந்து அந்த ஒருதலை பட்சமாக நீங்கள் பண்ணுறது ரொம்ப நாளாக நடக்குது. ஒருதலை பட்சமாகவோ என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் வந்து எல்லாரும் சமமாக பார்க்குறதே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் அனைவரும் சமம் சொல்கிறீங்க. இது நீங்கள் அனைவரும் சமமாக நீங்கள் பார்த்துருக்கணும் இல்லை? இல்லை, அதான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அவங்களுக்கு அதான் அவங்களுக்கு தொட்ட ஒரு பயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. ஆனால் அந்த பயம் இவங்க அதான் சொல்கிறேன், 2 to 3 days கூட அவ்வளோ அந்த கேஸ் மூடி மறைக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் பார்க்குறாங்க. இன்னும் நீங்கள் வந்து அந்த யார் அந்த ஆஃபீஸர் ஏன் காப்பாற்று நீங்கள் ஓப்பனாக அறிவிக்க வேண்டிய. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் நான் தான் அப்பாங்கிறாரு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் அப்பா. இந்த அப்பா வந்து என்ன சொல்கிறேன், நான் தான் அப்பா, எல்லாரும் என்ன அப்பான்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குன்னு சொல்கிறேன். அந்த அப்பா வந்து நீங்கள் உண்மையாக என்ன செஞ்சிருக்கணும்? மனுநீதி சோழன் நீங்கள் கதையை படிச்சிருப்பீங்க, தேர்கால் இட்டு கொண்டால அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிருக்க வேண்டாமா? ஒரு ஆக்ஷன் எடுத்துருக்க வேண்டாமா? இன்னும் நீங்கள் அந்த ஆஃபீஸர் தானே காப்பாற்றுறீங்க. இதே ஏதோ ஸ்டாலினா இருக்கட்டும், திமுக குடும்பத்தில் எவனோ ஒரு பையனை இதை மாதிரி அடிச்சு கொண்டு தான் நீங்கள் விடுவீங்களா? இந்த உயிரோட அந்த ஸ்டேஷனில் எவனும் உயிரோட இருக்க முடியாது. இந்த திமுக அவர் பையனாக இருக்கட்டும், அவர் பையனோட பையனாக இருக்கட்டும், பேரனோ இல்லை அந்த ஃபஸ்ட்டு முதல் தலைமுறையோ அந்த ஃபஸ்ட் லேட்டரில் ஃபஸ்ட்டு லேயரில் இருப்பாங்கல்ல, யாரோ ஒருத்தரோட திமுக சம்மந்தப்பட்ட, அதை விட இந்த திமுக கிளை செயலாளரோட பையனை நீங்கள் தொட்டிருந்தா கூட, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், செய்ய முடியுமா உங்களால்? கூட்டிகிட்டு கூட போக முடியாது. எதுவுமே கிடையாது. எல்லாமே ஆஃப் the record தான். எதுவுமே நீங்கள் அஃபீஷியலாக வந்து கேஸ் ஃபைல் எந்த இதுவுமே வந்து ஃபாலோ பண்ணது இல்லை. சரி, இது நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே? இப்போ நீங்கள் கோர்ட்டு வந்து என்ன சொல்கிறது, தமிழகம் தன்னுடைய குடிமகனை கொன்று விட்டது, கொன்று விட்டது தான் சொல்கிறாங்க. இது கோர்ட்டே சொல்கிறாங்கல்ல. இதுக்கு முன்னாடி நீங்கள் கோர்ட்டு சொன்னாங்க அப்படிங்கிறது நீங்கள் தலையில் தூக்கி வச்சு ஆடினீங்கல்ல, எனக்கு ஸ்டாலின் வந்து அதை சாதிச்சிட்டா இதை சாதிச்சிட்டா, இது நீங்கள் என்ன சாதிச்சிங்க? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். பாதிக்கப்பட்டவன், அதாவது கஷ்டப்பட்ட வீட்டு பையனாக இருந்தால் வந்து என்ன வேணால் நீங்கள் செய்வீங்களா அப்படின்னா, அந்த சமூகமாக இருக்கட்டும் அந்த மக்களாக இருக்கட்டும், இந்த கட்டாயம் வந்து குரல் கொடுத்துருக்கணும். ஏன்னா நீங்கள் உங்களால் 2025 இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஆதி காலத்தில் இல்லை, மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு சார் 2025 இருக்கிறீங்க. இவ்வளோ டிஜிட்டல் உலகத்தில் பட்ட பகல ஒருத்தனை போட்டு அடி அடின்னு அடி 44 இடத்துல அடிச்சிருக்காங்க. இதே மாதிரி உதயநிதியோ உதயநிதி பையனையும் அடிச்சு ஒத்துக்கிடுவீங்களா? அன்பில் மகேஷ் பையனை வந்து அடிச்சு ஒத்துக்கிடுவீங்களா? இல்லை அந்த இதுக்கு பஞ்சாயத்துக்கு வந்து செங்கை மாறன் நினைக்கிறேன், செங்கை மாறன் அவரு அந்த பஞ்சாயத்து பண்ண ஆளை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
சேங்கை மாறன்.
அவரு வேலை வந்து ஏற்கனவே 2006 ஒரு மர்டர் கேஸில் ஒரு அக்யூஸ்ட் அவர். அந்த அந்த வெடிகுண்டு அது யாருன்னா, அது கொன்னது யாருன்னா அதுவும் திமுக வந்து வெளியே போனவர் தான். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பஞ்சாயத்து பண்ணி இதை முடிக்கிறாங்க. உங்க குடும்பத்தில் இதை இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு வந்து ஏதாவது பாதிப்பு நடந்திருந்தா நீங்க செய்வீங்களா? அதை எதுக்கு எடுத்தாலும் நீங்க வாய்ஸ் கொடுக்குறீங்க. சேகர் பாபு எங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன். அவர் எங்க இருக்கிறாரு? இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ள தான் இது வருது.
அதை பத்தி எந்த வார்த்தையும் அவர் பேசலையே.
அது வந்து உங்களோட மினிஸ்டர் உங்களோட இதில் தான் வருது. நீங்க பேசணும்ல. ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நீங்க வந்து வாலண்டியரா வந்து பேசுறீங்கல்ல, அது உங்களோட கண்ட்ரோலில் தான் அந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் டெம்பரரி எம்ப்ளாயாக தானே அவர் இருக்கிறாரு. இப்போ நீங்க இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கவே இல்லையே, ஏன் வாய் திறக்கல? இது எல்லா விஷயத்துக்கும் நீங்க வரீங்கல்ல. இப்போ இதுக்கு ஒரு பாதிப்பு நடக்கும்போது நீங்க தானே சார் முதல்ல வந்திருக்கணும். நீங்க இன்னை வரைக்கும் அவரோட பேர் எங்கேயுமே கிடையாது.
ஆமாம்,
இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை கீழே வருது. இவர் வந்து ஒரு டெம்பரரி எம்ப்ளாயி தான் வந்து வேலை பார்க்குறாரு. அவர் வேலை பார்த்தது ஒரு குத்தமா? இப்போ அங்கே ஒரு அந்த எம்ப்ளாய்க்கு ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா நீங்கள் தானே வந்து நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இன்னை வரைக்கும் நீங்கள் வாய் திறக்கவே இல்லையே. காசு கொடுத்து சரி பண்ணா நீங்கள் வந்து 50,000 ரூபா கொடுத்தா யார் வேணா அடிக்கலாமா? அப்போ நீங்கள் காவலுங்கிறத எடுத்துட்டு கூலிப்படை, ரெகக்னைஸ்டு கூலிப்படை நீங்கள் போட்டுக்கிட வேண்டிய என்ன பண்ணா அப்படி தான் இருக்குது. பாதிப்பான ஒரு கஷ்டப்பட்டு விட்டு ஒரு பேரண்ட்ஸ் போய் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அண்ணா நகர் கேஸில் அந்த இன்ஸ்பெக்டர் அந்த அவங்கள அடிக்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டே வராத ஒரு யாரோ ஒரு ஆஃபீஸர் சொன்னாங்க. இன்னும் அந்த யார் அந்த ஆஃபீஸருங்கிறது வருமாங்கிறது சந்தேகம். இந்த 5 பேரும் வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. இவங்களாம் என்ன செய்வாங்க, இந்த ஆஃபீஸர்ஸை இந்த 5 ஆஃபீஸரையும் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி நீ எதுவும் சொல்லிடாத.
குற்றத்தை தடுக்கிறத விட்டுட்டு இந்த காவல்துறை என்ன பண்றாங்கன்னாக்கா, பிஜேபிக்காரன் சமூக வலைத்தளங்கள்ல என்ன ட்வீட் போடுறான், உதயநிதியை பத்தி என்ன ட்வீட் போடுறான், முதலமைச்சரை பத்தி என்ன ட்வீட் போடுறான், அதை பார்த்து பார்த்து கைது பண்றாங்க.
சார் அதாவது இந்த சவுக்கு சங்கர் 2 நாளைக்கு மட்டும் ஒரு பேட்டி பார்த்துருந்தேன்.
பாஜக நிர்வாகி கூட சமீபத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்டார்.
அதான் இவங்க வந்து அர்த்தராத்திரி 2 மணி 3 மணிக்கு போய் தட்டி எழுப்பிட்டு வராங்க. அந்த ஒரு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவர் சவுக்கு சங்கர் அவரோட ஊடகத்தில் ஒர்க் பண்ணுற ஒருத்தரோட இந்த பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதில் செலான் இருக்குங்கிறாங்க. அவர் இப்போ செலானெல்லாம் கட்டி முடிச்ச அப்புறம் பைக் ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? அது நீங்கள் வந்து பைக் மேலே செலான் இருந்ததுன்னா அதை வந்து கட்டி முடிச்சா அதை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே? நீங்கள் டார்கெட்டிவாக வேலை பார்க்குறீங்க. உங்களை மீறி யார் எதுவும் உங்களை வந்து யாரும் எதுவும் பேசக்கூடாது. உங்களை வந்து யாரும் பேசிட்டா நாங்கள் என்ன வேணால் செய்வோம். அடிச்சு கொண்டாலும் இந்த கேட்கறதுக்கு வந்து ஆள் கிடையாது. இப்போ இந்த 2 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பற்றி யாரும் பேசுவாங்களான்னு தெரியாது. இப்போ இந்த அதிமுகவும் பிஜேபி 2 பார்ட்டியும் தான் இதை வந்து முன்னெடுக்கிறாங்க அதிக அளவில். ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, வந்து கோர்ட்டில் ப்ரொசீடிங்ஸ் கொண்டு போனாங்க. இன்றைக்கி வந்து மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வந்து இன்றைக்கி அவர் நேரில் போய் பார்க்க போகிறாரு. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, இன்னும் ஒவ்வொரு தடவையும் ஒரு சின்ன சின்ன இது நீங்கள் வந்து கட்சியை விட்டுருங்க, ஜாதியை விட்டுருங்க, மதத்தை விட்டுருங்க, ஒரு ஒரு இது வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதத்தன்மையே இல்லாத செயல், கொடூரமாக செஞ்சிருக்கிறீங்க. இதை வந்து யாராலுமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் அதையும் வந்து மூடி மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் உண்டோ நீங்கள் எல்லா வேலைகளையும் பார்க்குறீங்களா? அது உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இல்லையா? அந்த 5 குடும்பத்துக்கு மனசாட்சி இல்லையா? அந்த 5 பேருக்கு அந்த 5 பேர் இன்னைய வரைக்கும் வாய் திறக்கவே இல்லையே. அதாவது ஒரு டிஎஸ்பிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏஎஸ்பி மறுபடியும் எஸ்பி இருப்பாங்க, அதுக்கு மேலே டிஐஜி, ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபி இருக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எங்கேருந்து வந்து இன்னை வரைக்கும் தெரியலையே. அந்த எஸ்பி வந்து நான் ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். ஒரு எஸ்பி வந்து எனக்கு தெரியும், அப்படி ஒரு நடந்த விஷயம் நடந்தே அவர் தெரியல, கடைசியில் தான் தெரிய வருது அவருக்கு.
அப்போ நீங்கள் யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் நீங்கள் கண்டுபிடிங்க. அந்த யார் அந்த ஆஃபீஸர் இன்னி வரைக்கும் வரவே இல்லையே. உண்மையாகவே அந்த அம்மா நகை வச்சிருந்தா இல்லைங்கிறது தெரியலையே. சிபிஐ என்கொயரியில் தான் அந்த உண்மைகள் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் உண்மையாகவே வந்து என்ன நடந்து என்னதான் நடக்கட்டுமே. அவர் நான் என்ன சொன்னால், அவர் தப்பு பண்ணினாரோ பண்ணலை, உங்களை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கொடுத்தது யாரு? திமுக காரங்க மேலே உங்களால் கை வைக்க முடியுமா? அது உங்களால் செய்ய முடியாது இல்லை. ஆனால் சாதாரண மனுஷனை சட்டை பிடிச்சி கூட நீங்கள் அடிக்கலாம். இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா விருதுநகர் எஸ்பி வந்து மிரட்டுறாரு, ஒரு ஓப்பன் பப்ளிக்கே மிரட்டுறாரு, வேற மாதிரி யாரு நடத்துறாரு. என்ன நீங்கள் வேற மாதிரி செஞ்சிருக்கீங்க? உங்களால் என்ன செய்ய முடியும்? எத்தனை பேர் நீங்கள் அடிச்சு கொள்வீங்க? இதே மாதிரி கொண்டுகிட்டே இருப்பீங்களா? எல்லா பாவத்தையும் நீங்கள் தான் வாங்கிட்டே இருப்பீங்க. அந்த பாவம் உங்களுக்கு தானே பிடிக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தானே பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த சிந்தனையே இல்லையே. ஏன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சு 2 நாள் ஆகலை, அந்த பட்டாசு ஆலையில் வெடி விபத்து நடந்த அந்த விஷயத்துக்காக போராடுறாங்க.
ஆமாம்,
அது ஓப்பனாக திட்டம் பண்ணுற வேற மாதிரி ஆயிருக்கிறாங்க. என்ன அடிக்கிறாங்க?
லத்தி எடுத்துகிட்டு போயிட்டு அடிக்க போகிறாங்க.
இல்லை, இது இது மாதிரி 2 நாள் கூட ஆகலை. நான் சொல்லிமா திருந்த மாட்டாங்க. இதே மாதிரி அது வந்து முதல் லாக்அப் டெத் கிடையாது, 25 லாக்அப் டெத். முதல் லாக்அப் டெத் எங்கே நடக்குது? அது 21க்கு அப்புறம் நான் என்ன சொல்றேன், இந்த விக்னேஷ்னு ஒரு பையனை அடிச்சே கொன்னாங்க அந்த குதிரை.
சென்னையில் தான் நடந்தது.
அப்போ யார் கமிஷனராக இருந்தாருன்னா சங்கர் ஜிவால். அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தா நீங்கள் டிஜிபி வச்சிருக்கீங்க. அப்போ உங்கள் லட்சணம் எப்படி இருக்குது? ஒரு ஆளை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கல்ல, ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆள் நீங்கள் எப்படி கொடுத்து வச்சிருக்கீங்க? இதே மாதிரி செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்பவும் அந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சட்டமன்றம் நடக்குது.
ஆமாம்,
சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த கொலை நடக்குது. கொலைன்னா அது கொலை தான் அது. அப்போ நீங்கள் அதை மாதிரி ஆளை தானே கொண்டு அங்கே வைக்கிறீங்க. அப்போ எப்படி நடக்கும் உங்களுக்கு? நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா, செலக்ட் பண்ணி வச்சிருக்க ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ ஏடிஜிபி அவர் இருக்கிறார், அவர் மேலே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்போர்ட்டு, ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்க ஆளெல்லாம் பாருங்க, எப்படிப்பட்ட ஆளெல்லாம் பாருங்க.
ஆமாம், டேவிட்சன் ஆசீர்வாதம்.
இதே மாதிரி ஆளை வச்சுன்னா அது இப்படி தானே இருக்கும். யாரும் யார் கண்ட்ரோல்லையுமே இருக்க மாட்டாங்க. யார் வேணால் என்ன வேணால் செய்யலாம், 2 நாள் பேசுவாங்க, அவ்வளோதான். இந்த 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 விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் பார்க்குறாங்க. அந்த சமுதாயம், இந்த சமுதாயம் இல்லை, எந்த சமுதாயமாக இருந்தாலும் அதை வந்து அவங்க அதை முன்னெடுத்து கொண்டு போகணும். அந்த தப்பே பண்ணாத பையன் தான், தப்பு பண்ணாத பையனுக்கு நீங்கள் சப்போர்ட் வாங்க நான் சொல்ல வரல. இத்தனை சங்கங்கள் வச்சிருக்கிறீங்க, இத்தனை கூட்டமைப்புகள் வச்சிருக்கிறீங்க, வச்சிருந்து என்ன புண்ணியம் அப்படின்னா அடிச்சு கொள்ளலாமா அப்படின்னா அது
தொடர்ச்சி அரசியல் தலைவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல ஒரு பாஜகவை சேர்ந்த நிர்வாகி தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார்.
நீங்கள் டெய்லி நீங்கள் பேப்பர் எடுத்தீங்கன்னா காலையில் வெட்டு குத்து கொலை பழி வாங்குதல் இல்லாத இது. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த குற்றவாளிகளுக்கு வந்து எந்த பயமும் கிடையாது. ஏன்னா டிஎம்கே தானே, கேஸ் இருந்தால் பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஷனோட கண்ட்ரோலாக இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு வந்து ஒரு எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. என்ன வேணால், அதாவது இந்த கவர்மெண்ட்டில் என்னென்ன பழியில் யாரெல்லாம் பழி தீர்க்கணும், எல்லாம் பண்ணணும், என்ன வேணால் செஞ்சுக்கலாம், அந்த தைரியம். ஏன்னா காவல் நிலையமாக இருக்கட்டும் ஒழுங்காக கேஸ் எழுத மாட்டாங்க, ஓகேங்களா? அந்த வந்து எவிடன்ஸ் சொல்ல யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் காவல், ஒரு போலீஸ் சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு. அதான் சொல்கிறல, அந்த பாதிக்கப்பட்ட பெண், எனக்கு அந்த அண்ணா நகர் நான் திரும்ப திரும்ப சொல்ல காரணம், நீங்கள் நினச்சி பாருங்க, உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது, நீங்கள் முதல்லயே அவங்களை காப்பாற்றுங்கன்னு நீங்கள் போலீஸ் கிட்ட போறீங்க, அந்த போலீஸ் உங்களை அடிக்கிறாங்கன்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா அதை? ஐயோ, என்னால் எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நீ இப்படி ஒரு நடந்திருக்குது, நீ அங்கேயும் யாரோ ஒருத்தர் தான் காப்பாற்ற பார்க்குறீங்கல்ல. அப்போ என்னன்னா குற்றவாளிகளுக்கு நீங்கள் நேரடியாக சப்போர்ட் பண்ணி, யாருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதோ நேர எதிராக நீங்கள் குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நீங்கள் குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணும்போது எப்படி உங்களுக்கு தைரியம், இந்த குற்றம் பண்ணுறவங்களுக்கு எப்படி வந்து ஒரு பயம் வராது? சுத்தமாக பயமே கிடையாது கொஞ்சம் கூட. அதாவது ஒன்று, ஹோம் மினிஸ்டர் யாரோட கண்ட்ரோல் இருக்குது? ஸ்டாலின் அவரோட கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் என்ன செய்றீங்க? அவருக்கே பல விஷயங்கள் நடக்கிறது தெரியுதா தெரியலையான்னு தெரியல. நீங்கள் வந்து பெனிக்ஸ் அவர் அந்த மரணம் சாத்தான்குளம் அது ஒரு கொடூரமானது. அந்த டைம்ல நீங்கள் எப்படி பொங்கி எழுந்தீங்க? இப்போ நீங்கள் அதெல்லாம் வந்து அது உங்களுக்கு இப்போ தோணாதா? ஜெய்பீம் படத்தை பார்த்துக்கலாம் நீங்கள் கதை விட்டீங்கல்ல. இப்போ நீங்கள் உங்களுக்கு முன்னாடியே நடக்குதுங்க. அது ரீல், இது ரியல். இது ரியலாக நடக்குது இல்லை. ரியலாக நடக்கும்போது உங்களுக்கு உணர்ச்சியே வராது அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் பேரன் பேத்திகள் யாராவது ஒருத்தருக்கு நடந்தால் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? ஏற்றுக்க மாட்டீங்கல்ல. எப்படி உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஜீரணிச்சுக்கிட்டு சாரி, இந்த சாரி வந்து ஒரு இந்த அண்டா திருடன்லேருந்து எல்லாருக்கும் சாரி சொல்லிட்டு இருக்காரு. பிரியாணி ஒரு கடையில் போய் அண்டாவை அடிச்சு உடைச்சாங்கல்ல, அன்னைக்கு இருந்து ஒரு சாரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. நான் என்ன சொல்லேன்னா, நம்ம ஒரு போலீஸை அடிச்சு மண்டை கிண்டெல்லாம் உடச்சி சார் சாரி, அந்த இழப்பீடு நான் ஒரு 5 லட்சத்துக்கு போனால் 6 லட்சம் கொடுக்குறேன்னு ஏற்றுக்கிட்டீங்களா நீங்கள்? இவங்க கொடுக்குற மேக்ஸிமம் தண்டனை பார்த்தீங்கன்னா வந்து ஆயுதப்படைக்க மாட்டணும், சஸ்பென்ஷன் பண்ணணும், ஒன்றுமே கிடையாது. இதே இதை நான் என்ன சொன்னேன், ரிவர்ஸாக ஒரு சாதாரண மனுஷன் போலீஸ் உங்களால் எதாவது கேட்க முடியும்? கேட்க கூட முடியாது, எதுவுமே கேட்க முடியாது. மரியாதை எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் போலீஸ் வந்து மரியாதையாக ஒரு சாதாரண மனித மக்களை வந்து நடத்துகிற பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் பார்க்க முடியாது. இவங்க வந்து சர்க்குலரில் இருக்கும். நீங்கள் எல்லா சர்க்குலரும் ஏடிஜிபிலேருந்து வர சர்க்குலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக சர்க்குலர் அழகாக வந்து எட்டு சுரக்காய் கறிக்கு உதவான்னு சொல்லுவாங்கல்ல, சர்க்குலர் அழகாக வச்சிருப்பாங்க. நீங்கள் மரியாதை கொடுக்கணும் அவங்கள வந்து கேஸ் எல்லாமே எப்படின்னா அந்த எட்டு சுரக்காய் அதே தான். அது வந்து சர்க்குலரில் மட்டும்தான் இருக்கும். செயல்முறைக்கு ஒரு நாள் வருது. ஆக்ஷன் ஸ்பீக்ஸ் லவுடர் தான் வேர்ட்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷில். நீங்கள் செயல்முறையில் தான் காமிக்கணும். நான் வாயில் நீங்கள் 1000 பேசலாம். நீங்கள் ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி வந்து அது எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்னு நீங்கள் 1000 பேசுனீங்க, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. Action speak louder than words. நீங்கள் சொன்ன வார்த்தைகளை விட நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? ஒன்றுமே செய்யலை. இதே நிலை தொடர்ந்தது அப்படின்னா வந்து 25 இருக்குல்ல, 50 லாக்கெட் பத்து செஞ்சு இவங்க வந்து அதை வெளி விழாவோட கொண்டாடுவாங்க. அது அடுத்தடுத்த ஸ்டேஜ் தான் போகுமோ ஒழிய இவங்களால வந்து அதை வந்து தடுக்கக்கூடிய இடத்துல அவரும் இல்லை. ஏன்னா இவங்களும் யாரோட கண்ட்ரோல்லே இல்லை. இவ்வளோ பிரச்சனை நடந்தால் அடுத்த நாள் வந்து உங்களை வந்து ஒருத்தர் மிரட்டுறாரு, நீங்கள் வேற மாதிரி ஆயிரம் மிரட்டுறாருன்னா அப்போ எந்த லட்சணத்தில் வந்து உங்களோட காவல்துறை இருக்குதுன்னு நீங்கள் பாருங்க. இன்னைய வரைக்கும் அவர் சேகர்பாபு எங்கே அப்படின்னா நீங்கள் தானே வந்து பேசணும். கனிமொழி அவர்கள் நீங்கள் நேரம் வந்து நீங்கள் மெழுகுவர்த்தி எடுத்துருக்கிறோம் நம்ம கையில். பாதிக்கப்பட்டது உயிர் தான். பாதிக்கப்பட்டது ஒரு உயிருங்கிறதே வந்து இன்னும் பல பேருக்கு வந்து அந்த சிந்தனையே கிடையாது.
ஆனால் கடந்து போகிறாங்களே, முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு.
நீங்கள் அதான் சொல்ல, நீங்கள் வாயில சொல்ல, நான் என்ன சொல்றேன்னா நீங்கள் ரிட்டர்ன் எல்லாத்தையும் கொண்டு வரீங்க, வந்து அழகாக எழுதுறீங்க தமிழில். தமிழில் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்து விடுவோம், யாராக இருந்தாலும் செய்வோம். ஆனால் வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து நீங்கள் கைது செஞ்சிருப்போம் அப்படின்னா நீங்கள் வந்து கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கணும்? இந்த 5 அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆன்லைனில் அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்து தான் இதை நம்புற மாதிரி இருக்கேன். அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து நான் ஆன்லைனில் இதை பார்த்து தான் வந்து நாங்கள் போய் அந்த விசாரிக்க போனோங்கிறேன். இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு கீழே அந்த கண்ட்ரோல் வருதுன்னா உடனடியாக தப்பு பண்ணது இந்த ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஆஃபீஸர் அவர் தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கன்னா நான் 6 பேரை சேர்த்து தூக்க வேண்டாமா? இந்த வார்த்தை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்க? இந்த 5 பேர் வந்து நாங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஆன்லைனில் ஒரு அதாவது ஜட்ஜ் சிரிக்கிறாரு, நீங்கள் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குங்கிறாரு. அப்போ உங்களுக்கு கீழே அந்த ஹோம் மினிஸ்டர் வருதா நீங்கள் சொல்றீங்களா ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருப்பீங்களே. அப்போ நீங்கள் என்ன செஞ்சு உடனடியாக விசாரிச்சது வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தப்பு, இந்த 6 பேரை சேர்த்துலாம் நீங்கள் தூக்கியிருக்கணும். இன்ன வரைக்கும் அந்த ஆஃபீஸர் நீங்கள் இது லைம் லைட்லேயே கொண்டு வரவே இல்லையே. அப்போ நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? நீங்கள் எதுவுமே எடுக்க மாட்டீங்க. அதாவது இப்போ சொல்கிறேன், இதை நீங்கள் மூடி மறைச்சு அந்த 5 பேரை நீங்கள் காப்பாற்றினாலும் காப்பாற்றுவீங்களோ ஒழிய நீங்களாம் வந்து செய்ய மாட்டீங்க.
சார், வழக்கு சிபிஐக்கு தானே போயிருக்கு, அது எப்படி மூடும்?
அதான் சொல்ல, நீங்கள் சிபிஐ கொண்டு போயிருக்கிறீங்க, நீங்கள் எவிடன்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும்ல. அதில் ஒரு ஏஎஸ்பி இந்த பிரச்சனை நடந்த அடுத்த நாள் நினைக்கிறேன், ஒரு ஏஎஸ்பி வந்து அந்த இடத்துல போய் இருக்கிற எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இப்போ அந்த நீங்கள் சிபிஐ உள்ளே வரும்போது நீங்கள் வந்து நீங்கள் எவிடன்ஸ் கொடுக்கணும்ல, நீங்கள் என்னென்ன கலெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க எல்லாம் கொடுக்கணும்ல. அதை ஒரு இது நியூஸில் தான் படித்தேன். ஒரு ஏஎஸ்பி அந்த உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்து ஏற்கனவே இவங்க வந்து கடைசியாக கலெக்ட் பண்ணது மிச்சம் மீதி இருந்தது தான் எவிடன்ஸ். ஏற்கனவே ஒரு ரவுண்டு வந்து இவங்க அள்ளிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும்.
இதெல்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த என்கொயரி இவங்க ப்ராப்பராக இவங்க நடத்த விட்டு, ஏன்னா வந்து இவங்க போலீஸ் பேசிக்காக இன்னொரு போலீஸ்க்கு இவங்க சப்போர்ட் என்ன சொல்கிறது, அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்மளோட எண்ணம். ஏன்னா நான் என்ன காரணத்துக்கான நீதி கிடைக்குமா அப்படிங்கிற நான் டவுட் பண்ணுறேன் அப்படின்னா, இன்னை வரைக்கும் இந்த யார் அந்த ஆஃபீஸரையும் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது உங்களோட ஹோம் மினிஸ்டர் உங்களுக்கு கீழே வருது, நீங்கள் அதை சொல்லியிருக்கணும் நேரம், இவர் தான்ப்பா தப்பு பண்ணார், நீங்கள் இவ்வளோ தைரியமாக சொல்கிறீங்களா, நான் ஆக்ஷன் எடுப்பேன்னு நீங்கள் தைரியமாக சொல்ல வேண்டிய அந்த ஆஃபீஸர் நீங்கள் எங்கே காப்பாற்றணும்? திமுகக்கு என்ன வந்தது அப்படின்னா, இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மாதம் கூட இல்லை எலெக்ஷனுக்கு. இந்த நேரம் எந்த நிலைமையிலுமே நீங்கள் ஒரு ஆஃபீஸர் ஏன் காப்பாற்றணும்? காப்பாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் அந்த பல்லு கொடுக்கணும் பல்வீர் சிங் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் கொடுத்து வச்சுருக்கீங்க. அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது, மனித தன்மையற்ற செயல். அவருக்கே நீங்கள் போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சஸ்பென்ஷனில் தூக்க வேண்டிய, நீங்கள் வந்து என்ன சொல்கிற காத்திருப்பு பட்டியல் கடைசி வரைக்கும் வைக்க வேண்டிய ஏங்க உயிர் ஒரு மனுஷனை வந்து உயிரோட வச்சு உயிரோடு இருக்கும்போதே பல்ல பிடிக்கிறீங்க, அவங்களுக்கே நீங்கள் போஸ்டிங் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து யார் மேலே எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க. இந்த ஆஃபீஸர் பேர் டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் வராது. நீங்கள் இவங்க வந்து ஓப்பனாக இந்த ஆஃபீஸர் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான்னு ஒரு ஹோம் மினிஸ்டர் யார் கண்ட்ரோல் இருக்க ஸ்டாலின் பேசினாரு அப்படின்னா கொஞ்சம் சரி ஓகே இவர் வந்து ஏதோ உண்மையாக இந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ண வர நினைக்கலாம். ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்த news வந்து சிபிஐ என்கொயரி வந்து வெளிவந்தால் வெளிவரும் ஒழிய இது வந்து தமிழக அரசு கிட்ட இருந்தோ ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு இருக்கிற வரைக்கும் அது வெளியே வரவே வராது. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். தமிழ்நாடு ஒவ்வொரு நாளுமே வந்து வாழ தகுதியற்றவர்களுக்கு உண்டான இடமா மாறிட்டு இருக்குது. அது வந்து நான் ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம், நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும், வேற யாருமே வந்து அது வந்து பிரச்சனைனா தயவு செஞ்சு காவல் நிலையத்துக்கு போனீங்க அப்படின்னா இப்படி தான் நடக்கும். ஸோ நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும்னு நான் சொல்ல வரேன்.